வணக்கம், இது Aransei, நான் DevaBaskar. திருநெல்வேலியில் ஆணவ படுகொலை செய்யப்பட்ட கவினினுடைய வழக்கு விசாரணையில பல அதிர்ச்சி தரக்கூடிய தகவல்கள் வந்து வெளியாகியிருக்கு. பெரிதாக யாரும் அதை பேசல, பெரிதாக செய்தியிலும் அது வரல, ஒரு சில இடங்களில் தான் குறிப்பிட்டிருக்காங்க. அந்த செய்திகள் என்னென்ன அப்படின்றத அந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ரொம்ப குறிப்பாக கவினினுடைய வழக்குல அவங்களுடைய காதலி அவங்க வந்து ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருப்பாங்க. இந்த கொலைக்கும் எங்க அப்பா அம்மாவுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது, தேவையில்லாம அதெல்லாம் சேர்த்து வச்சு பேசாதீங்க, சுர்ஜித் தான் பண்ணிட்டான் அப்படின்னு தான் சுபாஷினி வீடியோ வெளியிட்டாங்க. நீங்க கூட அந்த வீடியோ இப்ப பார்க்கலாம்.
ரெண்டு பேருக்குள்ள என்ன கான்வர்சேஷன் போச்சுங்கிறது தெளிவாக தெரியாது. ஆனால் கவினுக்கு ஃபோன் பண்ணி சுர்ஜித் வந்துட்டு பொண்ணு கேட்க வாங்க, இவ மேரேஜ்க்கு மூவ் பண்ணாதான் அடுத்து என்னோட ப்ரொஃபஷனை பார்க்க முடியும் அப்படின்னு சொன்னான் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். கண்டிப்பாக இது தேவையில்லாமல் நிறையா இஷ்டத்துக்கு யாரும் வதந்தியை கிளப்ப வேண்டாம். உங்களுக்கு தோணுது எல்லாத்தையும் பேசாதீங்க. எங்கள் அப்பா அம்மாவுக்கு இதில் எந்த சம்மந்தமுமே கிடையாது, அவங்களுக்கு தெரியாது. இதை இதோட விட்டுருங்க.
இதுதான் சுபாஷினி வெளியிட்ட வீடியோ. இதற்கு அப்படியே முற்றிலும் மாறான ஒரு உண்மைதான் இன்னைக்கு நீதிமன்றத்தில் வெளியாகி இருக்கு. அந்த உண்மை என்ன அப்படின்றத நம்ம பார்ப்போம். இந்த வழக்குல குற்றம் சாட்டப்பட்டிருக்கக்கூடிய சுர்ஜித்தினுடைய தந்தை, அதாவது கவினை படுகொலை செய்த சுர்ஜித்தினுடைய தந்தை வந்து ஒரு பெயில் மனுவை வந்து கோர்றாரு, பெயில் கேட்கிறாரு அவரு. அந்த பெயில் வழக்குக்கான விசாரணையில சிபிசிஐடி தாக்கல் செய்த அந்த ஆதாரங்கள்ல தான் இந்த தகவல் எல்லாமே வெளியாகிருக்கு. ஸோ நம்ம இந்த விஷயத்துக்குள்ள போகலாம். கவினினுடைய மரணம் நம்ம கூட பெருசாக அதில் வீடியோலாம் நிறையா பண்ணியிருக்க மாட்டோம். ஏன் அப்படின்னா ரொம்பவே டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய ஒரு சம்பவமாக கவினினுடைய மரணம் அப்படின்றது இருந்தது. நம்ம பேசிட்டு இருக்க சூழல்ல மயிலாடுதுறையில கூட ஒரு மரணம் நடந்திருக்கு. அதுல குற்றவாளிக்கு எதிராக எல்லாருமே பேசுற அந்த நிகழ்வாக நம்மளால பார்க்க முடியுது. கவிஞனுடைய மரணம் ஏன் ரொம்ப ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு சம்பவமாக பேசப்பட்டது அப்படின்னா, கிட்டத்தட்ட இந்த காசு வந்தா சாதி போயிடும், அல்லது வெளியூருக்கெல்லாம் போயிட்டா இதெல்லாம் போயிடும்ன்ற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. படிப்பு வந்துட்டா ஜாதிலாம் போயிடும், மறைஞ்சு போயிடும், அல்லது நிறைய சம்பாதிச்சுட்டா இதெல்லாம் முடிஞ்சிரும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் விதிவிலக்காக சாதி இன்னும் நிற்கும், அல்லது இந்த மாதிரியான எவ்வளவு காசு வந்தாலும் பொருளாதாரம் வந்தாலும் என்ன வந்தாலும் சாதியும் அதோட வடிவத்தை மாத்திட்டு வந்து நிற்குன்றதை ரொம்ப ஆணித்தரமாக சுட்டி காட்டியது வந்து கவிஞனுடைய மரணம். ஒரு சென்னையில வேலை பார்க்குற ஒரு IT employee, சென்னையில இருக்க நிறைய ஊர்ல இருந்து வந்து நிறைய இளைஞர்கள் இருக்காங்க. அதுல ஒரு நபர் தான் கவின். அப்படி ஒரு பிரதிநிதியா நம்ம கவினை பார்க்கலாம். அப்போ சாதி ஊருக்கு எல்லாம் தாண்டி வெளியே வந்து சிட்டில வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு பையன், நிறைய சம்பாதிக்கக்கூடிய ஒரு பையன். அப்படி இருந்த ஒரு பையனை பேசுறதாக கூப்பிட்டு கொலை செஞ்சுட்டாங்க அப்படின்றது ரொம்பவே ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தினுச்சு. அண்ட் இன்னொரு பக்கம் நிறைய என்ன மாதிரியான நபர்கள் மத்தியில நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்போ சுர்ஜித்துக்கு வந்து எவ்வளவு பாவம், சுர்ஜித் அந்த கொலையை பண்ணியிருக்காருன்னா சுர்ஜித் எவ்வளவு பாவம், அவர் எவ்வளோலாம் லைஃப்ல சாதிக்க வேண்டிய ஒரு நபர், அவருக்கு வந்து ஸ்போர்ட்ஸ்ல ஒரு பெரிய பிளேயர், அவர்லாம் வந்து அவர் இப்படி கொலை செய்யறதுக்கு தூண்டிட்டீங்க லவ் பண்ணி, நீங்க எவ்வளவு மோசமானவங்கன்னு சுர்ஜித்துக்கு ஆதரவாக, சுர்ஜித்தினுடைய வாழ்க்கை எவ்வளவு பரிதாபமானது, கொலை செய்யறாருன்னா அவர் எவ்வளவு கஷ்டப்படுவாருன்னு சுர்ஜித்துக்கு ஆதரவாக எவ்வளவு சைக்கோ மான்ஸ்டர்ஸ் அல்லது ப்ரிடேட்டர்ஸ் மத்தியில நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்றத அதுவும் வந்து வெளிக்காட்டுனுச்சு. அதாவது அவங்களும் நம்ம கூட வாழ்ந்துட்டு இருக்கக்கூடியவங்க தான், அவங்களும் சிட்டில இருக்கக்கூடியவங்க தான். சாதியாக சமூகம் எப்படி பிளவுண்டு இருக்கு, இங்க ஒரு கல்வியோ அல்லது டெக்னாலஜி எவ்வளவு வளர்ந்தாலும் சமூக அறிவு இல்லை அப்படின்னா கூமுட்டையா தான் இருப்பாங்க அப்படின்றதுக்கு உதாரணமாக தான் சுர்ஜித்துக்கு ஆதரவாக அந்த பதிவுகளையுமே பார்க்க முடிஞ்சது. கிட்டத்தட்ட ரொம்பவே ஒரு டிஸ்டர்ப் பண்ண தமிழ்நாட்டை உழுக்குன ஒரு முக்கியமான சம்பவமாக கவிஞனுடைய மரணத்தை சொல்லலாம். இந்த சம்பவத்துல நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச உண்மை என்ன அப்படின்னா, சோ இந்த கவிஞனுடைய வழக்குல நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச உண்மை அப்படின்றது, கவின் வந்து ஹாஸ்பிட்டல் போறாரு, சுபாஷினி அங்க பாக்குறாரு. அவங்க தாத்தாக்கு ஏதோ இஷ்யூன்னு சொல்லி அவங்க அம்மா எல்லாரும் போறாங்க, அங்க பாக்குறாங்க. அந்த டைம்ல வந்து சுர்ஜித் வந்து கவின்கிட்ட பேசணும்னு கூட்டு போறாரு. கூட்டு போய் கவின் வந்து படுகொலை செஞ்சுட்டாரு. இதுதான் உண்மை, எங்க அப்பா அம்மாவுக்கும் இதுக்கும் சம்பந்தம் கிடையாது, சுர்ஜித் தான் தனியா இதை பண்ணிட்டான் அப்படின்றதான் சுபாஷினி டிக்ளேர் பண்ணியிருந்தாங்க. ஆனா உண்மை வேற ஒன்னாக இருக்கு, அதுதான் நீதிமன்றத்துல வெளியாகி இருக்கு. அது என்ன அப்படின்னா, சுபாஷினியினுடைய அப்பா அம்மா, அதுக்கப்புறம் சுர்ஜித், அதுக்கப்புறம் அவங்களுடைய உறவினர் ஒருத்தர் ஜெயபால்னு ஒருத்தர், இவங்க எல்லாரும் சேர்ந்து கான்ஸ்பயர் பண்ணி தான் அந்த கொலையை பண்ணியிருக்காங்க. அதாவது ஒரு போற போக்குல உணர்ச்சி வசப்பட்டு எங்க அக்கா வந்து நீ லவ் பண்றியா, நீ வாழக்கூடாது, நீ சாவணும்னு சுர்ஜித் வந்து டப்புன்னு வெட்டி கொன்னுட்டாரு அப்படின்றதான் நம்ம எல்லாருமே நினைச்சிட்டு இருந்தோம். அது பொய் அப்படின்றதுதான் நீதிமன்றத்தில் நிரூபணம் ஆயிருக்கு. பிளான் பண்ணி கவினை வந்து படுகொலை செஞ்சிருக்காங்க. இதுதான் இந்த இடத்துல வந்து ரொம்ப முக்கியமான தகவலாக வெளியே வந்திருக்கு. சுபாஷினுடைய அப்பா சரவணன், அவங்களுடைய அம்மா கிருஷ்ணகுமாரி, சுர்ஜித், அவங்களுடைய உறவினர் ஜெயபால், இவங்க எல்லாரும் சேர்ந்து கான்ஸ்பயர் பண்ணி கவினை வந்து படுகொலை செஞ்சிருக்காங்க. உன்னை வந்து ஏதோ பேசுறோம்னு சொல்லி சுர்ஜித் கூட்டு போயிருக்காரு. கிட்டத்தட்ட அதுக்கான எல்லா செட்டிங்கையும் போட்டு கொடுத்தது வந்து அவங்க அப்பா, அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் தான் போட்டு கொடுத்துருக்காங்க. அவருக்கு வந்து பைக் வாங்கி கொடுத்தது, அந்த பைக்ல வந்து ஃபேக் நம்பர் பிளேட் வச்சு வாங்கி கொடுத்துருக்காங்க. கவினை கூட்டிட்டு போறாருல, கூட்டிட்டு போய் ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறாரு. அந்த இடத்துல ஏற்கனவே அருவா, கண்ணில் வந்து மிளகாத்தூள் தூரத்துக்கு வந்து மிளகாத்தூள் அதெல்லாம் பதுக்கி வச்சிருந்திருக்காரு. அவரை கொலை பண்ணிட்டு அந்த ட்ரெஸ் எல்லாம் போய் எவிடன்ஸ் அழிக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் அந்த வண்டியெல்லாம் போய் டிஸ்மேண்டில் பண்றதுக்கு, நம்பர் பிளேட்லாம் மாத்துறதுக்கு, போய் அந்த ட்ரெஸ் எல்லாம் எவிடன்ஸ் எல்லாம் அழிக்கிறதுக்கு அந்த ஜெயபால் அப்படின்ற அவங்களுடைய உறவினரோட இடத்த வந்து பயன்படுத்திருக்காங்க. ஏதோ ஒரு குவாரியோ ஏதோ வச்சிருக்காராம், அந்த இடத்த போய் பயன்படுத்திருக்காங்க. கவினினுடைய மரணத்தை, செத்த இடத்த வந்து சுர்ஜித்தினுடைய அப்பா அம்மா சரவணன் அண்ட் கிருஷ்ணகுமாரி இவங்க வந்து விசிட் பண்ணியிருக்காங்க. ஸோ இவ்வளவு சம்பவம் அப்படின்றது அந்த இடத்துல நிறைய அரங்கேறி இருக்கு. கிட்டத்தட்ட அவங்க அப்பா அம்மாவுக்கு வந்து எதுவுமே தெரியாது, எங்க அப்பா அம்மாவுக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது அப்படின்றதுதான் சுபாஷினி வந்து வெளியிட்டிருந்த வீடியோ மூலமாக நமக்கு தெரிஞ்சது. இது அவங்க தெரிஞ்சுதான் சொன்னாங்களா இல்லை அவங்களுக்கு அவங்களுடைய பார்ட் என்ன அப்படின்றது இது வரைக்கும் விசாரணையில் வெளியே வரல. பட் இன்னும் கொஞ்சம் அவங்க பொறுமையான வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்கலாம். அவரை அவங்களுடைய லவர் கவின் மரணம் அடைஞ்சதுக்கு அப்பா அம்மாவுக்கும் எதுக்கும் சம்மந்தமே கிடையாதுன்னு சொல்லியிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஃபேமிலியே கான்ஸ்பயர் பண்ணி இந்த மரணத்தை பண்ணியிருக்காங்க அப்படின்றது நிஜமாவே ரொம்ப ஒரு அச்சமூட்டக்கூடிய செயலாக இருந்தது. பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப கொடூரமா பிளான் பண்ணியிருக்காங்கன்றது வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்சிருக்கு. இதுல ரொம்ப ரொம்ப ஆபத்தான விஷயம் என்ன அப்படின்னா, இன்ன வரைக்கும் அவங்க அம்மா வந்து கைது செய்யப்படல, தலைமறைவா இருக்காங்க கிருஷ்ணகுமாரி. அண்ட் ரெண்டு பேரும் வந்து எஸ்ஐ. அதாவது சுர்ஜித் வந்து ஒரு லூசு பையன், அவனுக்கு வந்து அறிவு கிடையாது, படிச்சாலும் அவன் தற்குறியா இருக்கான், கோவத்துல கொலை பண்ணிட்டான், இவனால வந்து இந்த குடும்பம் அழிஞ்சு போச்சு அப்படின்னு தான் எல்லாரும் பேசிட்டு இருந்தாங்க. ஆனா அப்பா அம்மா ரெண்டு பேரும் போலீஸா இருக்காங்க, எஸ்ஐயா இருக்காங்க. அவங்க அவங்க பையனை வந்து இன்டியூஸ் பண்ணி அவனுக்கு பைக் வாங்கி கொடுத்து, ஃபேக் நம்பர் பிளேட் ரெடி பண்ணி கொடுத்து அவங்க ஒரு சொந்தக்காரங்களை ரெடி பண்றாங்க. அண்ட் இந்த கொலையை செய்வதற்கு மொத்த ஆர்கஸ்ட்ரேட்டும் அவங்க பண்ணியிருக்காங்க அப்படின்னா என்னால் வந்து இமேஜினே பண்ண முடியல. அவங்க ரெண்டு பேரும் வந்து போலீஸ் எஸ்ஐ, அவங்க அந்த ஊர்ல தான் எஸ்ஐயா இருக்காங்க. அவங்க முன்னாடி எத்தனை வழக்குகள் வந்திருக்கும், எத்தனை பட்டியல் சமூகத்தை சேர்ந்த மக்கள் வந்திருப்பாங்க, ஏன் அங்க கூட வந்து ஒரு சாதி மறுப்பு திருமணம் கோரி யாராவது வந்திருக்கலாம். இவங்கெல்லாம் வந்து அதிகார வர்க்கத்துல உட்கார்ந்துருக்காங்க அப்படின்னா அச்சமூட்டக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. அவங்க ரெண்டு பேரும் ஒரு காவல்துறை இருக்காங்க, ரெண்டு பேருமே எஸ்ஐயா இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு குறைந்தபட்ச காமன் சென்ஸ் இருக்கவன், குறைந்தபட்ச புத்தி இருக்கவன் இதை பண்றதுக்கு வந்து விரும்ப மாட்டான், அப்படி கொலையை செய்யறதுக்கு விரும்ப மாட்டான். சொந்த பையனே பலி கொடுத்துருக்காங்க. அதுதான் இங்க உள்ளதுலேயே ரொம்ப கொடூரமானது. அட்லீஸ்ட் அவங்க அப்பா வந்து அவரே நானே போய் பண்ணிடுறேன், என் பொண்ணோட வாழ்க்கை இன்னொரு சாதி கலப்பை நான் நடத்த விட மாட்டேன், கல்யாணத்தை நான் நடத்த விட மாட்டேன்னு அவர் போய் பண்ணியிருந்தா கூட அது கூட ஏதோ ஒரு கிறுக்குத்தனம் கூட புரிஞ்சுக்கலாம். ஆனா அவங்க பையன், அவர் வாழ வேண்டிய ஒரு பையன், அவனை வந்து தூண்டி விட்டு அவனை படுகொலை செய்ய வச்சிருக்காங்க அப்படின்னா இது என்ன மாதிரியான ஒரு மனநோயின்றதே எனக்கு வந்து சீரியஸா புரியல. ஆக்சுவலா அவ்வளவு கொடூரமாக பண்ணியிருக்காங்க இதை. அவங்க அப்பா அம்மா அந்த இடத்த விசிட் பண்ணியிருக்காங்க. அந்த பையன் கவிஞனுடைய மரணம் நிகழ்ந்த அந்த ஸ்பாட்டுக்கு அவங்க போயிருக்காங்க. இதுக்கான விட்னஸும் நீதிமன்றத்துல சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. And video recording, CCTV footage அதுவும் வந்து சமர்ப்பிச்சிருக்காங்க. அப்போ நம்ம என்ன மாதிரியான ஒரு ஒரு கொடூரமான ஒரு ஒரு சூழல்ல வாழ்ந்துட்டு இருக்கோம், சாதி எவ்வளவு வீரியமாக இன்னும் தீவிரமாக போயிட்டு இருக்கு, எப்படி பரவிட்டு இருக்குன்றதை நம்ம கண்டிப்பாக இந்த விஷயத்துல நோட் பண்ணணும். ஆனா வெற்றியை இன்னைக்கு பெருமையான ஒன்றும் தெரிஞ்சிட்டு இல்ல. அவர் வந்து முகத்தெல்லாம் மூடிட்டு வெக்கி கூனி குறுகி வெளியே நடமாடுவதற்கே அசிங்கப்பட்டு தான் அவங்களாம் வந்து வெளியே தெரிஞ்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் அவங்க அம்மா வந்து கைது செய்யப்படலை, அவங்க வந்து அப்ஸ்காண்டாகி தான் இருக்காங்க. இந்த சூழல தான் அவர் வந்து பிணை மனு கேட்டு நீதிமன்றத்தை நாடி அந்த பிணை மனுவும் ரிஜெக்ட் செய்யப்பட்டிருக்கு. ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்றது, சுர்ஜித் போய் ஒரு ஆவேசமாக கொலையை பண்ணிட்டாரு, கோவத்துல போய் பண்ணிட்டாரு அப்படின்றத நம்ம எல்லாருமே நினைச்சிட்டு இருந்தது. அது பொய்ன்றது தெரிஞ்சிருக்கு. மொத்த ஃபேமிலியுமே கான்ஸ்பயர் பண்ணி இந்த கொலையை செய்திருக்காங்க. திட்டமிட்டு கவினை படுகொலை செய்ய பிளான் பண்ணி குடும்பமா சேர்ந்து கவினை கொலை பண்ணியிருக்காங்கன்றதுதான் வெளியே வந்திருக்கக்கூடிய முக்கியமான செய்தி. எப்படி அந்த பொண்ணு சுபாஷினி வந்து அந்த வீடியோவை வெளியிட்டாங்கன்றதும் தெரியல. அவங்களுக்கு முன்னாடியே அவங்க அப்பா அம்மா எவ்வளவு கொடூரமானவங்கன்னு தெரிஞ்சாம லவ் பண்ணாங்களான்றதும் புரியல ஒன்றும். அண்ட் அதுக்கப்புறம் அவங்க இதெல்லாம் கான்ஸ்பயர் பண்றாங்கன்னு கூட தெரியாம தான் அவங்க சுர்ஜித்தை அமுச்சு வச்சாங்களா அது என்னன்றதும் தெரியல. அதுக்கப்புறம் இது எல்லாம் நடந்து முடிந்த பிறகு ஒரு வீடியோ ரிலீஸ் பண்றாங்க.
அந்த வீடியோடைய பர்பஸ் என்னன்னு நீங்க பாத்தீங்க அப்படின்னா, அப்பா அம்மாவை இதுல கொண்டு போவாதீங்க, சுர்ஜித் போய் பண்ணிட்டான், அதுக்கப்புறம் இப்படி போயிட்டு இப்படி நடந்துருச்சு, எல்லாம் நீங்களாம் சும்மா பேசிட்டு இருக்காதீங்க, எங்க அப்பா அம்மாவுக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்றதுதான் அவங்க கொடுத்த வாக்குமூலம். அந்த வீடியோ ஃபார்மேட்டா இன்னமும் இருக்கு, யார் வேணா போய் பார்க்கலாம். அதை அவங்க கொடுத்தப்ப எல்லாரும் சுதாரிச்சிருக்கணும், அல்லது அதுதான் சிக்னல்ன்றது இப்போதான் புரியுது. ஆக்சுவலி எங்க அப்பா அம்மா அதில் இழுக்காதீங்கன்னு சொல்லும் போதே புரிஞ்சிருக்கு. ஆக்சுவலா முன்னாடியே அவங்களுக்கு இந்த ரிலேஷன்ஷிப் தெரிஞ்சிருக்கு, அதனால அவங்க டிஸ்டர்ப் ஆயிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் அந்த கொலை செய்யணுன்ற இந்த இடத்துலலாம் இறங்கியிருக்காங்க. அப்போ என்ன மாதிரியான நபர்கள் அண்ட் பலர் இந்த சுர்ஜித்துக்காக ஃபீல் பண்ணாங்களே, சுர்ஜித் வந்து லைஃபை தொலைச்சிட்டியாடா, உன்னால வந்து குடும்பம் இப்படி ஆயிடுச்சு அப்படின்லாம் சிலர் சொன்னாங்க. அந்த பையன் வந்து ரொம்ப பாவம்லாம் சொன்னாங்க. நிஜமாவே சுர்ஜித்தை இயக்கியதுக்கு வந்து அவங்க அப்பா அம்மா தான். இப்ப என்ன பதில் சொல்ல போறாங்கன்னு நமக்கு தெரியல. சுர்ஜித்தோட அப்பா அம்மாவே திட்டமிட்டு ஒரு கொலையை செய்ய சொல்லியிருக்காங்க அப்படின்னா எவ்வளவு தீவிரமான ஒரு சாதி வெறி, ஒரு மனநோயில அவங்க எல்லாரும் இருக்காங்கன்றதுதான் இந்த வழக்கை நமக்கு காட்டக்கூடிய உதாரணமாக இருக்கு. அரசாங்கம் என்ன செய்ய போறாங்கன்றது தெரியல. இப்போ வரைக்கும் அவருடைய பிணை மனு ரிஜெக்ட் செய்யப்பட்டிருக்கு. சிபிசிஐடி இந்த வழக்கை விசாரிச்சுட்டு இருக்காங்க. திட்டமிட்டு பிளான் பண்ணி செய்யப்பட்ட படுகொலை அப்படின்றது நிரூபணமாகி இருக்கு. அதாவது ரொம்ப கேஷுவலா போற போக்குல கோவத்துல அப்படி டென்ஷன் ஆகி அந்த கொலையை வந்து பண்ணிட்டாரு, திடீர்னு அப்படியே ரேண்டமா அந்த ஒரு மொமெண்ட் வந்து ஸ்லிப் ஆகி அந்த கொலையை பண்ணிட்டாருன்றதெல்லாம் அதெல்லாம் தான் சொல்லப்பட்டுச்சு. அது எல்லாமே போய் ஒரு ஃபேமிலியே பிளான் பண்ணி ஒரு பையனை வந்து படுகொலை செஞ்சிருக்காங்க லவ் பண்ணதுனால. இதுதான் வெளியே வந்திருக்கக்கூடிய செய்தி. இப்போ அந்த பொண்ணு வந்து திரும்ப வீடியோ போடுவாங்களா, எங்க அப்பா அம்மாவுக்கு இது தொடர்பு இருக்கு, அவங்களும் சேர்ந்து தான் பண்ணியிருக்காங்க, இந்த இவ்வளவு கொடூரமான ஒரு செயலை, ஒரு நான் காதலித்த இளைஞனை படுகொலை செய்த என்னுடைய பெற்றோரை நான் கைவிடுகிறேன், அவங்க கூடலாம் வாழ முடியாது, அவங்க மனுஷங்களே கிடையாது அப்படின்ற ஸ்டேட்மெண்ட்டை அவங்க சொல்லுவாங்க. நான் சத்தியமா நம்பல, அப்பெல்லாம் பண்ண மாட்டாங்க நம்ம ஊர்ல. ஃபாரின்லாம் இதெல்லாம் நடந்துச்சுன்னா ஈஸியா பண்ணிடுவாங்க. ஜார்ஜ் ஃபிளாய்டோடைய மரணத்தின் போது ஒரு வெள்ளை இனவெறி அதிகாரியால கழுத்து நெரித்து கொலை செய்யப்பட்ட ஜார்ஜ் ஃபிளாய்ட் அவர் மரணம் அடைஞ்சப்போ அந்த வெள்ளை அதிகாரியினுடைய மனைவி வந்து அவரை டிவோர்ஸ் பண்ணிட்டாங்க. இவனை மாதிரி ஒரு சைக்கோ கூடலாம் இருக்க முடியாது, இப்படி ஒரு ரேசிஸ்டான ஒரு வெள்ளை இன வெறி பிடித்த ஒரு மிருகத்தோட வாழ முடியாத உடனடியாக டிவோர்ஸ் பண்ணிட்டாங்க. நம்ம ஊர்ல அப்படிலாம் கொலை செய்தால் கூட அது வந்து அண்ணனாக கணவராக யாராக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியது, அவங்களோட சேர்ந்து இருக்கணுன்றதான் நம்மளுடைய நாமமாக இருக்கு. என்ன பண்ண போறாங்கன்றது தெரியல. அவங்க அப்பா அம்மாவுக்கு எதிராக ஒரு வீடியோ போடுவாங்களான்னு நமக்கு நிச்சயமாக தெரியல. பட் இந்த பேட்டர்ன் இருக்குல்ல, இவங்களை வந்து எனக்கு தெரியாது, முன்னாடி தெரியாது, இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப பழக்கப்பட்டதான் தமிழ்நாட்டுக்கு. கோகுல்ராஜ் சுவாதி வழக்குல சுவாதி தான் முதன்மையான காரணமாக இருந்தாங்க யுவராஜை வந்து ஏவனா சேர்ப்பதற்கு. யுவராஜ் தான் இந்த கோகுல்ராஜை கூட்டிட்டு போய் ஏதோ பண்ணிட்டான் அப்படின்றத முதல் முதல்ல இந்த உலகுக்கு வந்து வெளிக்கொண்டு வந்தவங்க சுவாதி தான். ஆனா அந்த வழக்கினுடைய போக்குல கடைசியாக சுவாதி வந்து சொன்னது எனக்கு யுவராஜ் யாருன்னே தெரியாதுன்னு வந்து சொன்னாங்க.
இன்ஃபேக்ட் சிசிடிவி ஃபுட்டேஜ்லாம் ரெக்கார்டாகி அந்த எவிடன்ஸ்லாம் இருக்கும் பட்சத்தில் கூட, அவங்க கூட கோயிலில் இருந்த அந்த ஃபுட்டேஜ்லாம் இருக்கும் பட்சத்தில் கூட சுவாதி வந்து எனக்கு கோகுல்ராஜ் யாருன்னே தெரியாது அப்படின்றதான் கடைசியா வந்து சொன்னாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்து பார்த்து தமிழ்நாட்டில் வந்து தேஞ்சு போயாச்சு. அந்த லிஸ்ட்ல தான் இவங்களும் வந்து சேர்ந்திருக்காங்க அப்படின்றதுதான் நம்மளுடைய பார்வையாக இருக்கு. அடுத்து என்னென்ன நடக்குது அப்படின்றத நம்ம தொடர்ச்சியாக பார்ப்போம். இந்த வீடியோ தொடர்பாக உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட்ல போடுங்க. மற்றவர்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.